மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் ஐந்தாம் நாள் பதினெட்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. இன்றைய நாள் பஞ்சாங்க குறிப்புகள் பற்றி பார்ப்போம். இன்று வளர்பிறை கீழ்நோக்கு நாள். இன்றைய திதி இன்று இரவு எட்டு முப்பத்தைந்து வரை தசமி திதி. அதன் பின்பு ஏகாதசி திதி ஆரம்பம். இன்றைய நட்சத்திரம் இன்று காலை பத்து ஐம்பத்தைந்து வரை ஆயில்ய நட்சத்திரம். அதன் பின்பு மகம் நட்சத்திரம் ஆரம்பம். இன்றைய யோகங்கள் இன்று காலை பத்து ஐம்பத்தைந்து வரை சித்த யோகம். அதன் பின்பு அமிர்த யோகம் ஆரம்பம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் கேட்டை நட்சத்திரத்துக்கும் மூல நட்சத்திரத்துக்கும் இன்று சந்திராஷ்டமம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால், பிடிச்சிருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் நண்பர்களுக்கு அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. புதிதாக பார்க்கும் நண்பர்கள் நமது சேனல்களை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அந்த பெல் பட்டனை அழுத்திட்டு ஆல்னு கொடுத்துங்க. அப்படி கொடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம எப்போல்லாம் வீடியோ நம்ம சேனலை பப்ளிஷ் பண்ணுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக மொபைலில் உடனுக்குடன் வந்து சேரும். மேலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். அப்படி பார்க்கும்போது தான் நம்ம வர சொல்லக்கிற தகவல்கள் உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும். சரி, இன்றைய நாள் நல்ல நேரங்கள் பற்றி பார்ப்போம். இன்றைய நல்ல நேரங்கள் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் இன்று மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்று என்னென்ன சிறப்புகள் என்று பார்க்கலாம். இன்று உலக பாரம்பரிய தினம் கொண்டாடப்படுகிறது. இன்று விடுதலை போராட்ட வீரர் ஜி சுப்பிரமணியம் அவர்களின் சுப்பிரமணியம் ஐயர் அவர்களின் நினைவு தினம் என்று, ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அவர்களின் நினைவு தினம் என்று. இன்றைய நாள் என்னென்ன சிறப்புகளை மேற்கொள்ளலாம் என்று பதிவில் பார்ப்போம்.
இந்த பூக்கள் எல்லாம் உங்களுக்கு வீடியோ பார்க்கும் பூக்கள் மல்லிப்பூ, கனகாம்பரம் பூ, பன்னீர் ரோஜாப்பூ, சிகப்பு ரோஜாப்பூ, காகட்டான் பூ, இந்த அனைத்து பூக்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, அதுவும் வீடியோ பார்க்கும் பெண்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த பூக்கள் பிடிக்கும் என்று கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த பூக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி, இன்றைய நாள் என்னென்ன செயல்களை மேற்கொள்ளலாம் என்று பார்ப்போம். புதிய உபகரணங்கள் வாங்க உகந்த நாள் இன்று. விதை விதைக்க நல்ல நாள் இன்று. பசுக்கள் வாங்குவதற்கு உக சிறந்த நல்ல நாள் இன்று. மந்திர உபதேசம் பெறுவதற்கு சிறப்பான நாள் இன்று. இந்த நாளை இந்த செயல்களுக்காக பயன்படுத்தி பலனடையுங்கள். இன்றைய நாள் வழிபாடு குருமார்களை வழிபட சுபம் ஏற்படும். இன்றைய நாள் கோவில்களில் என்ன சிறப்புகள் பார்ப்போம். இன்று சங்கரன் கோவிலில் ஸ்ரீ சிவபெருமான் வெள்ளி சப்பரத்திலும் அம்பாள் வெள்ளி சப்பரத்திலும் பவனி வரும் காட்சியை இன்று கண்ணார தரிசிக்கலாம். மேலும் இது போன்ற பயனுள்ள வீடியோக்களுக்கு நமது சேனலோடு என்றும் இணைந்திருங்கள். நமது சேனல்களான அம்மா என் தெய்வம் சேனலோடும், வீடு வாசல் கோலம் சேனலோடும், வெள்ளக்கட்டி செல்லம் சேனலோடும் என்றும் இணைந்திருங்கள். மேலும் நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.